Hi friend, Mahanadi time மாற்றுறதுக்காக நம்ம பிரவீன் சார் வந்து சர்ப்ரைஸாக காவேரிலாம் வர வச்சு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேசுகிறாரு அவரோட ஆஃபீஸ் ரூமில். நம்ம காவேரியும் வந்து என்ன சார் என்ன சார்னு கேட்குறாங்க. இவங்க வீடியோ கால் போட்டு விஜய்க்கும் பேசுகிறாங்க. விஜய் பட்டாயா போய்க்குன்னு இருக்காராம். என்ன கலாய்ச்சல் பிரவீன் சார் இப்படிலாம் கலாய்ப்பார்னு உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்க்கல. இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க இவங்க டைம் சேஞ்ச் மாற்றுனது ஏழரைக்குன்னு சொல்லிட்டு. நம்ம விகா ஃபேன்ஸ்லாம் தான் ரொம்ப சந்தோஷப்படுறோம் ஏழரைக்கு மாற்றுறதுன்னு பார்த்தா இந்த டீம் இதை விட சந்தோஷப்படுது. ஆக்டரான விஜய், காவேரி, பிரவீன் சார் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஏழரைக்கு இந்த எபிசோடு போகிறதுனால. உண்மையிலேயே வாழ்த்துக்கள் சார். நீங்கள் டிஆர்பியும் சரி அதிகமாக மேலே மேலே அப்பா வைக்கணும் இருக்கிறதுக்கு, இன்னும் இந்த சீரியல் ஏழரைக்கு மாற்றுறதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மேலே மேலே இன்னும் மகாநதி இன்னும் நல்ல எபிசோடையும் டிஆர்பியும் வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வீகா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வாழ்த்துறோம். Praveen sir, bye bye.